காட்டில் ஒரு பெரிய யானை இருந்தான். எல்லாரையும் அச்சுறுத்திக் கொண்டிருந்தான். அந்த யானை எல்லோரையும் தாண்டவம் செய்து பயமுறுத்தி வந்தான். ஆனா ஒரு சிறிய எறும்பு யானையை கவனித்துக் கொண்டிருந்தது. அவன் ஒரு திட்டம் வைத்திருந்தான். யானை எறும்பை கவனிக்கவில்லை. ஆனால் எறும்பு தனது திட்டத்தை முன்னெடுத்தது. எறும்பு யானையின் மூக்கில் ஏறி அவனை சிரமத்தில் விட்டது. யானை பயந்து ஓட ஆரம்பித்தான். எல்லா விலங்குகளும் அதிசயத்துடன் பார்த்தனர். யானை ஓட ஆரம்பித்தான். சிறிய எறும்பு அவருக்கு பாடம் கற்றுவிட்டது. யானை தன் தவறை உணர்ந்தான். வலிமை மட்டும் போதாது என்பதை அறிவான். அந்த நாளிலிருந்து யானை மற்ற விலங்குகளுக்கு அன்புடன் நடந்தான். விலங்குகள் யானையுடன் மகிழ்ச்சியுடன் விளையாட ஆரம்பித்தனர். எறும்பும் யானையும் நல்ல நண்பர்களாக ஆனனர். காடு முழுவதும் சந்தோஷம் பரவியது. அனைவரும் மகிழ்ந்தனர். வலிமை மட்டும் போதாது, அன்பும் அறிவும் முக்கியம். அந்த நாள் முதல் யானையும் எறும்பும் காடில் அமைதியுடன் வாழ்ந்தனர். நம் கதை இதுவே. அன்பும் அறிவும் வலிமையை பாடும் பாடம். உங்களுக்கு இந்த கதை பிடித்திருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. Haarikhaa சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.